திருஞான சம்பந்தர் காலத்தில் நடந்த எலும்பை பெண்ணாக்கியது போன்ற அற்புதங்கள் பற்றி தங்கள் கருத்து. வள்ளலார் கண்ட தெய்வ வழிபாடு அதன் பரிணாம வளர்ச்சி பற்றிய தங்கள் கருத்து. அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கு கிடைத்த தெய்வீக காட்சி பற்றிய தங்கள் கருத்து. புராணங்கள், இதிகாசங்கள் உண்மை நிகழ்ச்சி உண்மை நிகழ்ச்சியா கற்பனையா தங்களின் அதாவது நம்முடைய அடிப்படையான நிலைங்கிறது வந்து பிரம்மம், ஆன்மாங்கிற மாதிரி நிலை தான் வந்து நம்முடைய அடை அடிப்படையான அடிப்படையான நிலை. அந்த அடிப்படையான இறை நிலை தான் வந்து எத்தனையோ பரிமாணங்கள்ல வருது. அந்த பிரம்மத்திலிருந்து அடுத்தது வந்து பிரபஞ்சம்ங்கிற மாதிரி வருது. பிரபஞ்சமே வந்து ஸ்தூல பிரபஞ்சம், சூக்ஷ்ம பிரபஞ்சம்னு சொல்லி ரெண்டா பிரியுது. ஸ்தூல பிரபஞ்சங்கிறது பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்டது. சூக்ஷ்ம பிரபஞ்சங்கிறது காஸ்மிக் மைண்ட் அல்லது பிரபஞ்ச மனம்னு சொல்லி ஒன்று சொல்லப்படும். இந்த ஸ்தூல சரீரம் நம்மளுடைய நம்ம பார்க்கக்கூடிய பொருட்கள், ஜட பொருட்கள், இது எல்லாமே கூட இது எல்லாமே இந்த பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்டது. நம்முடைய மனோ அம்சங்கள் எல்லாமே பிரபஞ்ச மனம் அல்லது காஸ்மிக் மைண்ட் இதால் ஆக்கப்பட்டது. இப்போ இது எல்லாமே வந்து அந்த பிரம்மத்தினுடைய அடித்த நிலைகள். இந்த பிரபஞ்ச மனசை பொறுத்த அளவுல அதுல எத்தனை விதமான படித்தரங்கள்லாம் இருக்கு, எத்தனை விதமான லெவல்ஸ் இருக்கு. சக்தி மிக்க நிலைகள், சக்தி குறைஞ்சது, கூடுனது, இதெல்லாம் ஸ்டேட். மனதினுடைய நிலைகள். மனதினுடைய நிலைகள் எத்தனை இருக்கு? மனதினுடைய ஆற்றல்கள், சக்திகள், சக்தியினுடைய வெளிப்பாடுகள், இது எல்லாமே இருக்கு. எதுவுமே பொய் கிடையாது. ஆனா அதுல நமக்கு என்ன தேவை, நமக்கு என்ன தேவைங்கிறத மட்டும்தான் நம்ம பார்க்கணும் முடிய. அது அந்த ஆற்றல்கள்லாம் இருக்கானா இருக்குது, எல்லாமே இருக்குது, அதுல வந்து பொய் எதுவுமே கிடையாது. நமக்கு என்ன தேவைங்கிறத பார்த்துட்டோம்னு சொல்லி சொன்னா, இப்ப இதெல்லாம் வந்து எல்லாத்துலயும் உயர்ந்ததுங்கிறது நம்ம சரணாகதிங்கிறது ஒரு எளிமையான விஷயம். சரணாகதிக்கும் இந்த மாதிரி சக்தி மிக்க நிலைகளுக்கும் சம்மந்தமே கிடையாது. இப்ப இது வந்து என்னன்னு சொல்லி சொன்னா, அதுக்காக இது வந்து அதுக்கு எதிரானதுங்கிறது அர்த்தம் இல்லை. நாம வந்து நம்முடைய அணுகுமுறை எளிமைப்படுத்திக்கிடணும். அப்ப நம்ம செயலுக்கு தகுந்த எதிர் விளைவு நமக்கு ஏற்படுங்கிறதுல எல்லாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. அப்ப நம்ம செய்யறதுக்கு பலன் உண்டுன்னு சொல்லி சொன்னா, செய்யறதுக்கு நமக்கு சுதந்திரம் இருக்குன்னு தான் அர்த்தம். யாரோ செஞ்சதனுடைய நிர்பந்தத்தினால நம்ம செஞ்சோம்னு சொன்னா நமக்கு எந்த பாவ எந்த பாவ புண்ணியமே ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப எல்லாருக்கும் சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த சுதந்திரத்தை நல்ல முறையில பயன்படுத்துறோமா வேண்டாமாங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. அப்ப நம்முடைய வாழ்க்கையை வந்து ஒரு நல்ல வாழ்க்கையா எளிமையான வாழ்க்கையா வாழ்றதுக்கு அது எல்லாமே அந்த சுதந்திரம் நம்ம கையில தான் இருக்கு. இப்ப சித்தர்கள், சக்திகள் இதெல்லாத்தையும் நம்ம பயன்படுத்தணும்னு சொல்லி சொன்னா, அது வந்து நம்ம ஏதோ ஒரு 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 சில ஸ்டேட்டஸ் அடையிற மாதிரி தான். அது உண்மையிலேயே நம்மளோட அடித்தளமான அந்த ஒரு இன்னோசன்ட் ஸ்டேட்டு கிடையாது. இந்த இன்னோசன்ட் ஸ்டேட்டுங்கிறது நம்முடைய இயற்கையான நிலை. இப்போ இதெல்லாம் நம்ம சக்தி மிக்க நிலைங்கிறதெல்லாம் நம்முடைய ஆற்றலை பெருக்கிக்கிடுது. இந்த ஆற்றலை பெருக்கிட்டதுனால நாம வந்து என்னதோ ஒரு பெரிய ஆற்றல் அடைஞ்சோங்கிற ஒரு எண்ணத்தை வச்சுக்கலாம் ஒழிய அது லிமிட்டேஷன் உட்பட்டது. இப்போ நாம வந்து ஒரு பணம் பணத்துக்கு ரொம்ப பணம் பணக்காரனா ஆகணுங்கிற மாதிரி பணத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு பேங்க்ல கேஷியரா சேர்ற மாதிரி தான். பேங்க்ல கேஷியரா சேரும் பொழுது அந்த பேங்க்ல உள்ள பணம் முழுசும் நம்ம கண்ட்ரோல்ல வந்துடும். ஆனால் நம்ம இஷ்டப்படி நம்ம அந்த பணத்தை எதுவுமே செய்ய முடியாது. நம்ம நமக்கு கொண்டு போக முடியாது, நம்ம இஷ்டப்பட்டவங்களும் கொடுக்க முடியாது. இப்போ நம்ம சக்திகளை அடைகிறதுங்கிறது அப்படிதான். இது எல்லாமே ஒரு எல்லைக்கு உட்பட்டது. இப்போ நம்ம அதே மாதிரி சக்தி மிக்க நிலைகள் அடைஞ்சவங்களுடைய அனுபவம் நிறைய நமக்கு தெரியும். அவங்க என்ன ப என்ன ஆகுதுன்னு சொல்லி சொன்னா, சிலவங்க அந்த நிலைகளை வந்து வெளியே சொன்னாங்கன்னா அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் ஏற்படும். அதை பயன்படுத்த முடியாது. பயன்படுத்தினா அவங்களுக்கே பனிஷ்மெண்ட் கிடைக்கும். அதனால என்ன சொல்லி இப்ப நமக்கு வந்து தூரத்து பச்சை கண்ணு குளிச்சேங்கிற மாதிரி ஒரு சக்தி மிக்க நிலை மேல நமக்கு ஒரு ஆர்வம் இருக்கலாம். ஆனா அங்க போய் சேர்ந்ததுக்கு பிறகுதான் இதுக்காக அந்த பாடுபட்டோங்கிறது தெரியும். நம்ம இதை பத்தி பேசுறது நிறைய பேசிட்டு இருக்கலாம். அப்புறம் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசுவோம்.